கடந்த இருபது ஆண்டுகளாய் சமையல் துறையில் முத்திரை பதித்து வரும் அனு கேட்டரிங் அசைவ உணவில் அசத்தி வருகின்றது என்பது வெறும் வார்த்தை அல்ல. சுவைத்தவர்களின் அனுபவ உண்மை. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி என அசைவ உணவின் அத்தனை வகைகளையும் நா சுவைத்தால் சிந்தை இனிக்கும். வயிறும் மனமும் நிறையும். இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் ஜலில் இனிமையான மனிதர். அவரின் இனிமை அவரது உணவிலும் நிறைவது தான் வாடிக்கையாளர்களின் வருகையை அதிகரிக்கச் செய்கிறது என்றால் அது மிகையாகாது.